இன்றைக்கி என்ன சாப்பிடன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு காலையிலே மாவுலாம் பிசைஞ்சாச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் குருமா தான் பண்ணியிருந்தேன். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு சூப்பராக ஒரு வெஜிடபிள் குருமா வந்து பண்ணியாச்சு. அந்த பக்கம் குருமா கொதிச்சுட்டே இருக்குது. அப்புறம் எங்கள் வீட்டுக்கார பால்லாம் கறந்து ஊற்றிட்டு வந்தாங்க. நான் மாவு எல்லாத்தையும் உருட்டி வச்சிருந்தேன். அப்புறம் வந்து அவர் தேய்ச்சி மட்டும் கொடுத்தாரு. அவர் தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்க நான் வந்து சப்பாத்தி போட்டாச்சு. முதல் சப்பாத்தி அப்படியே தோசைக்கல்ல இருந்து எடுத்த உடனே அப்படியே சுட சுட சாப்பிடும்போது இந்த வெறும் சப்பாத்தி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஆளுக்கு பாதியாக அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் குருமாலாம் கொதிச்சிருச்சு. பாப்பாவுக்கு சப்பாத்தியெல்லாம் போட்டு கொடுத்து அப்புறம் வெஜிடபிள் குருமாலாம் போட்டு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சுங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறமா வந்து அப்படியே கிச்சனில் வந்து பார்த்தேன். என்னதான் நம்ம கிச்சனில் எவ்வளோ அழகுபடுத்தினாலும் அந்த தொட்டியில் மட்டும் பாத்திரம் இல்லைன்னா அப்படியே அந்த கிச்சனே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி தான் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டாச்சு. அப்புறம் வந்து சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறமா பாத்திரம் விளக்கிக்கலாம் அப்படின்ட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஊறுகாலாம் வந்து உப்பில் போட்டு வச்சுருந்தேங்க. நான் போட்டு வச்ச நேரமும் என்னவோ சரியாக வெயிலே இல்லை. இன்றைக்கி தான் லைட்டாக வெயில் எட்டி பார்த்துச்சு. அப்புறம் அதெல்லாம் தாளித்து வச்சுட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அப்படியே டேஸ்ட்டு வந்து பார்த்தாச்சு. சூப்பராக இருக்கும். உப்பு காரம்லாம் வந்து பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற ஊற தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் அதை நல்லா வேடு கட்டிட்டு எங்கள் வீட்டுக்காரரை வந்து வெயிலில் கொண்டு போய் வைக்க சொன்னேன். இன்றைக்கி தாங்க கொஞ்சம் நல்லா வெயில வந்து அடிக்குது. சரின்ட்டு அதை வெயிலில் வச்சாச்சு. அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அப்படியே சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரியாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் நம்ம ஏதாவது அப்புறமா விளக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்படியே லேட் ஆயிரும். அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையோடே வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து சரி கிச்சன் வந்து ரொம்ப வந்து மேடையெல்லாம் கொஞ்சம் இந்த குருமாலாம் சிந்தி ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. சரி அதை வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறவங்க யாரும் என்னடா இவ்வளோ சிரமப்பட்டு இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது எல்லாமே எனக்கு வந்து பழகிருச்சுங்க. என் வீட்டு வேலையை நான் தானே வந்து செய்யணும். இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டே பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம அதிலேயே தான் மூழ்கி இருப்போம். இந்த மாதிரிலாம் வேலை செய்யும் போது அந்த மாதிரி நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு எனக்கு துளி கூட அந்த நினைப்பே வந்து வராதுங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, வீடியோவில் நான் ஏற்கனவே லாங் வீடியோவில் போட்டிருந்தேன், இந்த மாதிரி விளக்கமாறுலாம் வந்து கிச்சன் மேடையை கழுவாதீங்க அப்படின்னாங்க. என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை அப்படி தான், எனக்கு கை வந்து எட்டாது. அதுக்கப்புறம் அந்த கிச்சன் அந்த டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கை எட்டாது. அதனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சோப்பை கொஞ்சம் கையில் கரைச்சிட்டு அப்படியே அதில் போட்டு சும்மா விளக்கமாத்த எடுத்து கரகரகரன்னு தேய்ச்சோம்னா பளிச்சுன்னு ஆயிரும். என் எட்டுற அளவுக்கு நான் வந்து செஞ்சுக்குவேன். அப்புறம் முடியாததை எங்கள் வீட்டுக்காரர் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வீடு எல்லாத்தையும் கூட்டியாச்சுங்க. சில பேர் வந்து என் வீடியோ எடுக்கிறாங்கல்ல அவங்க செய்ய மாட்டாங்களா அப்படின்னு வந்து சொல்றீங்க. கண்டிப்பாக அவங்களும் வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே அவங்க கையே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா என் வேலையை நான் எப்போ வந்து செஞ்சு கற்றுக்கிறது? அதனால என் வேலையை நானே வந்து செய்யணும்ல. அப்புறம் பாத்திரத்தை எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் திருப்பி அதை அது இடத்துல எடுத்து வச்சாச்சு. அப்படியே லைட்டை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் ரெஸ்ட்டு தாங்க, அவ்வளோதான்.